அவர் நேசித்ததை போல மற்றவர் நேசிக்கவில்லை என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு செய்தித்தாளுடைய உரிமையாளராக இருந்த போதும் கூட அவருடைய கட்டுரைகள் எல்லாம், அவருடைய தலைப்புச் செய்தியெல்லாம் தமிழர்களுக்கும் ஈழத்தமிழருக்காக அவர் குரல் கொடுப்பார். ஈழத்தமிழன் இருக்கின்றவரை, தமிழன் இருக்கின்றவரை, தமிழ் இருக்கின்றவரை, கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, பார் உள்ளவரை, பைன் தமிழ் உள்ளவரை ராமச்சந்திர ஐயாவுடைய புகழ் என்றும் நிலைக்கும். வாழ்க.
அந்த பக்கம்
ஐயா எப்படி வாங்க தலைவர், எப்படி
தோ தோ இருக்குப்பா, தோ இருக்கேன் இருக்கேன்.
அண்ணா யானா நீ வேணா?
அண்ணா இல்ல அண்ணா யாருக்கிட்டா கூடாத, எங்க எங்களை மேலே கொடு, நான் வச்சுக்கிறத. ம்
ஆ
ஆ
சீக்கிரம் வாங்க. நல்லா நிற்கிறாங்களா? ம்
பக்கத்தில் உட்காரு போண்ணா. ம்
சொல்லாமா? நெல்லை மாவட்டம் காயாமொழியில் பிறந்து கன்னித்தமிழ்நாட்டின் காவலராக விளங்கிய, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து மறைந்த தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவருடைய மூத்த மகன், மாலை முரசு, தேவி, கதிரவன், பெண்மணி, கண்மணி போன்ற இதழ்களுடைய ஆசிரியராக நடுநிலையோடு பணியாற்றிய ஐயா ராமச்சந்திரன் ஆதித்தனாருடைய தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றில் இதே நாளில் இந்த மண்ணில் அவர் பிறந்தார். மொழி, இனம், பண்பாட்டு தளத்தில் அழுத்தமாக தடம் பதித்தவர். உழைக்கும் மக்களான நாடார்குல மக்களின் வேர்வையில் உருவான மெர்கண்டைல் வங்கி வேறொருவர் கையில் தாரை வார்க்கப்பட்ட போது அதற்காக மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி, மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி மீண்டும் மெர்கண்டைல் வங்கி அந்த உழைக்கும் மக்களுக்கே வந்து சேர்த்த, கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுக்கே சாரும். ஆக ஒரு பத்திரிகையாளராக, ஒரு போராளியாக, இனம், மொழி, பண்பாட்டு தளத்தில் ஆக சிறந்த போராளியாக பணியாற்றிய ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் விட்டு சென்ற பணியை சுமக்க வேண்டிய கடமை, தோளில் ஏற்றி செல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உண்டு. அந்த பணியை உறுதியேற்பதற்காகவே இங்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஒரு உன்னதமான தருணத்தில், ஒரு உன்னதமான திருநாளில் அவர் நினைவுகளை சுமந்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம்.
அப்படியே போயிடலாமா?
ம் அப்படி சொல்லிட்டு போயிடும்.
அப்படியே போயிடலாம்.
அது அந்த மொழி, இனம், பண்பாடு அப்படின்னு வா.
ஏய் வாடி, நான் எங்கடி போவேன்? கேமரா பிடிச்சி நான் ஒரே ஆள். எல்லாம் அவனுங்க எல்லாம் டிரைவர், அவங்க எல்லாம் டிரைவர் போகிறாங்க. நான் எப்படி போகிறது? நான் கேமரா வச்சு மேலே போட்டுக்கிறேன் கேமரா வச்சு. நான் எங்கே? சரி பாரு, முடிஞ்ச வரையும் தள்ளி விட்டு வா. ஏய் ஐடியா சொல்கிறது புரிஞ்சிக்க மாட்டேன். நான் ஒரே ஆளுக்கிறேன்ற திருப்பி திருப்பி நான்.
சொல்லாம அனுப்பிச்சதே கிடையாது. அது மாதிரி அழைப்பது கொடுத்துட்டா அப்பவே கையிலேருந்து பணத்தை அள்ளி கொடுப்பாரு. ஆகவே அவரை போல ஒரு வள்ளலை, அவரை போல ஒரு மனித நேயம் உள்ள மனிதரை பார்க்க முடியாது. அவருடைய வயதுக்கு அந்த மலையிலே நனைந்து கொண்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு மனித சங்கிலியிலே குரல் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் அவருக்கு இல்லை. என்றாலும் தமிழையும் தமிழர்களையும் அவர் நேசித்ததை போல மற்றவர் நேசிக்கவில்லை என்று சொல்கின்ற அளவுக்கு ஒரு செய்தித்தாளுடைய உரிமையாளராக இருந்த போதும் கூட அவருடைய கட்டுரைகள் எல்லாம், அவருடைய தலைப்புச் செய்தியெல்லாம் தமிழர்களுக்கும் ஈழத்தமிழருக்காக அவர் குரல் கொடுப்பார். ஈழத்தமிழன் இருக்கின்றவரை, தமிழன் இருக்கின்றவரை, தமிழ் இருக்கின்றவரை, கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, பார் உள்ளவரை, பைன் தமிழ் உள்ளவரை ராமச்சந்திர ஐயாவுடைய புகழ் என்றும் நிலைக்கும். வாழ்க.
அந்த பக்கம்
ஐயா எப்படி வாங்க தலைவர், எப்படி
தோ தோ இருக்குப்பா, தோ இருக்கேன் இருக்கேன்.
அண்ணா ஞானா நீ வேணா.
வாப்பா வாப்பா வாப்பா. யாவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணா ரெடியா?
மறைந்த மாண்புமிகு மானத்தமிழன் ராமச்சந்திர ஆதித்தன் அவர்கள் தமிழ் நிலத்திற்காக, ஈழத்தமிழர்களுக்காக பெரும் போராட்டங்களை முன்னெடுத்தவர்களை எல்லாம் முழு மனதாக தனது மாலை முரசு தாளிகையின் மூலம் ஆதரித்தவர். இன்றும் அவர் ஆதரித்து கொண்டு இருக்கிறார். நான் ஒரு நடிகனாக பல புரட்சிகள், பல போராட்டங்கள் செய்த பொழுது ஒவ்வொரு முறையும் செய்திகளை மக்களுக்கு சேர்த்து ஊக்குவித்து பெரிதளவில் மக்கள் முன்னே என்னை கொண்டு நிறுத்தியவர்.
ராமச்சந்திர ஆதித்தனையா அவர்கள் அவர் பிறந்த நாளில் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. ஐயாவின் பணியை அவரது புதல்வர் தொடர்கிறார். அது தொடர்ந்து மிகப்பெரிய தமிழர் நில மீட்பாக, தமிழர் எழுச்சிக்காக அவர்கள் பாடுபட வேண்டும் என்பது எனது கோரிக்கை. வரட்டுங்களா? ஆ, சின்ன திரை இப்படி வந்து கேளுங்க. சின்ன திரை எப்பொழுதும் சின்ன திரை, வாழ்க வளர்க. தேர்ந்தெடுத்தவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் நல்லா வேலை செய்யட்டும்.
வேற என்ன?
ஆ, என்ன கேட்குறீங்க? ஆமாம் ஆமாம், அறுபத்தி ஐந்து லட்சம் பேர் பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை எடுத்துட்டாங்களாம். இது என்ன ஜனநாயக மாண்பு? இது என்ன நாடு? இது என்ன போக்கு? அந்த அறுபத்தி லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இங்கே தமிழ்நாட்டில் போட்டுருவாங்களோ? என்ன தேர்தல் ஆணையம் இது? யார் வீட்டு பூனையம்? அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் பீகார்காரங்க, அந்த புலம்பெயர் தமிழ் நார்த் இந்தியன்களுக்கெல்லாம் எதுவும் இது கொடுத்துருக்காங்களோ? ஓட்டுரிமை கொடுத்துருக்காங்களோ? எழுபது லட்சம் இல்லை, ஏழு பேருக்கு புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தாலும் எதிர்த்து போராடுவோம். மிகப்பெரிய ஜனத்திரள், வெகுதிரள் மக்களை திரட்டி தேர்தல் ஆணையத்து முன்பு முற்றுகை போராட்டம் நடத்துவோம். தேர்தல் ஆணையர் பூனையர் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. இந்த எல்லா கட்சிகளும் அதுக்கு குரல் கொடுக்கணும். திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், வேறு எந்த எதிர்கட்சிகள், காங்கிரஸ். அதே மாதிரி தான் இந்த ஓட்டு மிஷினை வச்சு ஏமாற்றிட்டு அது வழியாக தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு இவங்க கேட்டுக்கணும். எந்த கட்சியும் மிகப்பெரிய போராட்டம் நடத்த மாட்டேங்குது. அதை வச்சு தான் ஏமாற்று வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ராகுல் காந்தி போராடிக்கிட்டு இருக்காரு. அந்த போராட்டமெல்லாம் பத்தாது. நன்றி, வணக்கம்.
அண்ணா அண்ணா இந்த கேப்டன் படம் வர ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஆ,
ஸோ வந்து இப்போ இந்த டைமில் கேப்டன் இல்லை. ஸோ இது
சந்தோஷம். கேப்டன் இல்லைங்கிறது வேதனையாக இருக்குது. கேப்டன் பிரபாகரன் மறுபடியும் வருது.
ஆ
நான் ரெடி, ஆர்கே செல்வமணி ரெடியான்னு கேட்டு சொல்லுங்கள். சரியா? கண்டிப்பாக வெற்றி அடையும். ஆ, துப்புரவு தொழிலாளிகள் அவர்கள் போராட்டம் நியாயமானது.
இன்னைக்கு பதினோராம் நாளாக பண்ணிட்டு இருக்காங்க.
அது தவறு. அது அவங்க அவர்கள் தவறு கிடையாது. அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அதை நிறைவேற்றணும். அது என்ன கான்ட்ராக்ட் பேஸில் என்ன என்ன பண்ண போகிறாங்க? அவங்க போராட்டம் எதுக்கானது?
அவங்க பணி நேரம்
பணி நிரந்தரம் பண்ணுங்க. அப்புறம் அவனுக்கு நிரந்தரம் பண்ணாமல் இல்லை இல்லை இதெல்லாம் தனியார் மயம் பண்ணக்கூடாது.
இந்த ராம்கின்ற தனியார் மையம் வந்து பதினாறாயிரம் சம்பளம் போகிறாங்க.
இவங்க மட்டும் அரசியல்வாதிகள் என்ன கடுமையாக உழைச்சிக்கிட்டா இருக்காங்க? அவங்க ஏசி ரூமில் உட்காந்து ஜாலியாக வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. என்னையா எல்லாத்தையும் பொதுவாக சொல்கிறேன். துப்புரவு தொழிலாளிகள் போராட்டத்தை உடனடியாக முதல்வர் அவர்கள் தீர்த்து வைக்கணும்னா அவங்க கோரிக்கையை முழுக்க நூறு பர்சன்ட் ஆதரித்து பண்ணணும். நம்ம தொழிலாளிகள் துப்புரவு தொழிலாளிலாம் போராட விடக்கூடாது. அதெல்லாம் கான்ட்ராக்டில் விட்டுட்டு அதானி கம்பெனிக்கு விற்றுட்டு போயிட்டா எப்படி? அது ரொம்ப நாள் ஆச்சு ஐயா, அது சொல்லியாச்சு. இந்திய ஜனநாயக புலிகள் இந்த தேர்தலில் சரியான ஒரு முடிவு எடுக்கும், போராடுவோம். சரியா? The Democratic Tigers of India. Okay, நன்றி, வணக்கம். ஒரு ஃபோட்டோ எடுக்க சொல்லிடுங்க.
ஏ இந்த சைடு வாங்க.
ம்.
நாகராஜ் ஒரு போட்டோ எடுத்துரு.
இந்த கேமரா தெரியாம.
பேசலாமா? முத்துரமேஷ் நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என உரக்க கூறி தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும்.
இல்லை, ஆனால் யாருக்கிட்டனா கூடா அதை எங்கள் எங்களை மேலே கொடு, நான் வச்சுக்கிறேன் அதை.
ஆ சீக்கிரம் வாங்க. நல்லா நிற்கிறாங்களா?
ம், பக்கத்தில் உட்காரு.
வேணாம்.
சொல்லாமா? நெல்லை மாவட்டம் காயாமொழியில் பிறந்து கன்னித்தமிழ்நாட்டின் காவலராக விளங்கிய, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று வாழ்ந்து மறைந்த தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவருடைய மூத்த மகன், மாலை முரசு, தேவி, கதிரவன், பெண்மணி, கண்மணி போன்ற இதழ்களுடைய ஆசிரியராக நடுநிலையோடு பணியாற்றிய ஐயா ராமச்சந்திரன் ஆதித்தனாருடைய தொண்ணூத்தி ஓராவது பிறந்த நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றில் இதே நாளில் இந்த மண்ணில் அவர் பிறந்தார். மொழி, இனம், பண்பாட்டு தளத்தில் அழுத்தமாக தடம் பதித்தவர். உழைக்கும் மக்களான நாடார்குல மக்களின் வேர்வையில் உருவான மெர்கண்டைல் வங்கி வேறொருவர் கையில் தாரை வார்க்கப்பட்ட போது அதற்காக மிகப்பெரிய யுத்தத்தை நடத்தி, மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி மீண்டும் மெர்கண்டைல் வங்கி அந்த உழைக்கும் மக்களுக்கே வந்து சேர்த்த கொண்டு வந்து சேர்த்த பெருமை ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்களுக்கே சாரும். ஆக ஒரு பத்திரிகையாளராக, ஒரு போராளியாக, இனம் மொழி பண்பாட்டு தளத்தில் ஆக சிறந்த போராளியாக பணியாற்றிய ஐயா ராமச்சந்திர ஆதித்தனார் அவர்கள் விட்டு சென்ற பணியை சுமக்க வேண்டிய கடமை, தோளில் ஏற்றி செல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் உண்டு. அந்த பணியை உறுதியேற்பதற்காகவே இங்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஒரு உன்னதமான தருணத்தில், ஒரு உன்னதமான திருநாளில் அவர் நினைவுகளை சுமந்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றோம்.
அப்படியே போயிடலாமா?
ம் அப்படி சொல்லிட்டு போயிடும்.
அப்படியே போயிடலாம்.
அது அந்த மொழி இனம் பண்பாடு அப்படின்னு வா.